innisai veenaiyar யாழினர் ஒரு பால், இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒரு பால். துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால், துண்ணிய பிணை மலர் கையினர் ஒரு பால். தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால். சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே. சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும், என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். மாணிக்கவாசக பெருமானின் திருப்பள்ளி எழுச்சியில் நான்காவது பாடலை இன்று சிந்திக்க இருக்கிறோம். இறைவனை வழிபடும் முறைகள் பல உள்ளன. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று நால்வகை நெறிகளில் வணங்கலாம். அவரவர் இயல்புக்கும் நம்பிக்கைகளுக்கும் ஏற்ப பூஜை, மந்திரம், தியானம், தொண்டு, இறைவனின் புகழை கேட்பது, நினைப்பது, போற்றுவது போன்ற எளிய வழிமுறைகளிலும் வணங்கலாம். இன்றைய பாடல் அந்த ஈசனின் சந்நிதியில் வெவ்வேறு பக்தர்களின் அன்பின் வெளிப்பாட்டை நமக்கு காட்சிப்படுத்துகிறது. இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், இருக்கொடு தோத்திரம் எம்பினர் ஒரு பால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால், திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னொருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருப்பெருந்துறை மேவும் செல்வமே சிவபெருமானே, மார்கழியின் சிறப்பான அதிகாலை பொழுதில் ஒரு சாரார் வீணையை வாசித்தபடியும் யாழை வாசித்தபடியும் உன் பக்தியில் லயித்து இன்பம் பருகுகிறார்கள்.
இன்னொரு சாரார் வேதநாயகனான உன்னை ரிக் முதலான வேதங்களை உச்சாடனம் செய்து வணங்குகின்றனர். உன்னை போற்றி தோத்திர பாடல்களை அழகுற பாடுவோர் ஒரு புறம் குழுமியுள்ளார்கள். உயர்ந்த மந்திரமான நமசிவாய நாமத்தை நெக்குருகி ஜபித்து கையில் மலர் மாலைகளை தாங்கி நிற்பவர்களும் ஒரு புறம் இருக்கிறார்கள். கைகளை கூப்பி தொழுது வணங்குவோர் ஒரு சிலர் இருக்கின்றனர். உன்னை கண்ட மாத்திரத்தில் அகம் கரைந்து அன்பில் குழைந்து கண்ணீர் பெருக்கெடுத்து சிலர் நிற்கிறார்கள். உன் அழகிய திருவடிவை கண்ட கணமே மயங்கி துவண்டவர்களும் இங்கு கூடியிருக்கிறார்கள். நீயே அடைக்கலம் என்று தலைக்கு மேல் கைகூப்பி வணங்குவோரும் இங்கு காத்திருக்கிறார்கள். அடியாராகிய இந்த தெய்வீக அடியார்களின் பக்தியின் முன்பு என்னுடைய பக்தி மிக மிக சாதாரணம். எளியவனான என்னையும் ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும் என் ஈசனே, இந்த சிறியோனை ஆட்கொள்ள நீ பள்ளி எழுந்து அருள வேண்டும் என்று இந்த பாடலில் மாணிக்க வாசக சுவாமிகள் வேண்டுகிறார். பொதுவாக பக்தி மார்க்கத்தில் நவவித பக்தி என்று ஒன்பது விதமான பக்தியை சொல்வார்கள். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனை, வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் என்று ஒன்பது விதமாக இறைவனிடம் பக்தி செலுத்தலாம். இறைவனுடைய பெருமைகளையும் புகழையும் காதார கேட்பது, இதனை கேட்டல் வழிபாடு என்கிற சிரவணம் என்று சொல்கிறோம். இறைவனை அவன் அருளை போற்றும் பாடல்களால் துதித்து அவன் அருளை பெற்றவர்கள் ஏராளமானவர்கள். நாயன்மார்களில் ஒருவரான நீலகண்ட யாழ்ப்பாணரும் அவரது மனைவி மதங்க சூளாமணியும் சிவபெருமானின் தலங்களுக்கெல்லாம் சென்று அவர் புகழை யாழில் இனிமையுடன் இசைத்து அருள் பெற்றனர். மூன்றாவதாய் நினைத்தல் வழிபாடாகிய ஸ்மரணம். இறைவனின் சிந்தனையிலேயே மூழ்கியிருப்பது ஸ்மரணம். சிந்தையிலேயே பூசலார் நாயனார் அந்த ஈசனுக்கு ஆகம முறைப்படி கோவில் கட்டி கும்பாபிஷேகம் குறிக்க அவரது அன்பில் கட்டுண்டு ஈசன் வந்து கோவில் கொண்டான். அடுத்ததாய் பாத சேவை என்று சொல்கின்ற அடி தொழுதல். இறைவனின் அடியை தொழுவது ஒன்றே தலையாய பணியாக வாழ்ந்தனர் நாயன்மார்கள். எப்படிப்பட்ட துயரம் வாட்டிய போதிலும் இறைவனையே தொழுது பேறு பெற்றவர்கள் அந்த நாயன்மார்கள். இறை வழிபாட்டில் ஐந்தாவதாக இருப்பது பூஜித்தல். மனதில் எந்த களங்கமும் இல்லாமல் இறைவனுக்கு அபிஷேகம், அலங்காரம், தூபதீபம் காட்டுதல், விசிறுதல், இப்படி உபசாரங்கள் செய்து தொழுவது. இப்படி இறைவனை வழிபாடு செய்ய ஆகம விதிகளும் வழிபாட்டு முறைகள் வகுத்து வைக்கப்பட்டிருந்தாலும் எப்படி பூஜித்தாலும் அந்த வழிபாட்டில் பக்தியும் அன்பும் இருந்தால் இறைவனின் அருளை நிச்சயமாக பெற முடியும். நாயன்மார்களில் ஒருவராக இருக்கும் கண்ணப்ப நாயனாரின் அன்பு இத்தகையது. தன்னலமின்றியும் முழுமையான சமர்ப்பணத்துடனும் கடவுளை புகழ்வது வந்தனம். எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராது இறைவனை அவனது அன்புக்காக மட்டுமே வழிபட வேண்டும். ஈசனே தாயாய் தந்தையாய் நினைத்து வழிபட்டார் திருஞான சம்பந்தர்.
இறைவனுக்கு தொண்டு புரிவதையே தனக்குரிய வழிபாடாய் செய்வது தாஸ்ய பக்தி. அப்பர் சுவாமிகள் சிவத்தலங்களுக்கெல்லாம் சென்று உழவாரப் பணிகள் செய்து சேவை புரிந்தார். காரைக்கால் அம்மையார் பக்தி என்பது கடவுளின் அழகில் மயங்குவதல்ல, மாறாக கடவுளின் பெருமைகளை உணர்ந்து அவருடன் ஆன்ம ரீதியாக ஒன்றிணைந்து நிபந்தனையின்றி சேவை செய்வதே என்பதை காட்டினார். அவரது வாழ்க்கை பக்தி நெறியில் உடலையும் உலகியல் பந்தங்களையும் துறந்து இறைவனை மட்டுமே நாடும் உயர்ந்த நிலையை விளக்குகிறது. இறைவனை தன் தோழனாகவே கொண்டு பக்தி செய்வது சக்கிய பக்தி. சுந்தரரின் அன்பு அப்படிப்பட்டது. தம்பிரான் தோழர் என்றே சுந்தரர் சொல்லப்படுகிறார். இறைவனிடம் தன்னை முழுவதுமாய் ஒப்படைக்கும் சரணாகதி நிலையே ஆத்ம நிவேதனம். இறைவன் மீது கொண்டிருக்கும் அன்பும் காதலும் கூட ஒரு வகையான வழிபாடுதான். ராதை, மீராபாய் போன்றவர்கள் தங்களுடைய அன்பினால் இறைவனையே கட்டி போட்டவர்கள். தன்னலம் கருதாது செய்யும் தொண்டு எப்போதும் இறைவனை நெருங்குவதற்கான நேரடி வழி என்றுதான் சொல்ல வேண்டும். பாடல்களின் வாயிலாக இறைவனை வழிபட்டவர் திருநாவுக்கரசர் என்றாலும் அவர் தன்னுடைய தள்ளாத வயதிலும் பல தொண்டுகளை செய்தவர். அதனால்தான் கைலை காட்சியை காண தன் உடல் நோக கைலை நோக்கி புறப்பட்ட திருநாவுக்கரசருக்கு திருவையாறிலேயே அந்த காட்சியை அருளினார் சிவபெருமான். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார் என்றார் திருமூலர். பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே என்று நெக்குருக ஈசனை துதிப்போம். மேலும் நாளை தொடர்ந்து பார்ப்போம்.